International Day of Forest, மார்ச் -21 உலக சர்வதேச காடுகள் தினம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாளை நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஏன் இந்த நாளை நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்னால், பூமி உயிர் வாழ அவசியமானது காடுகள். இந்த காடுகள் இல்லை அப்படின்னா பூமியில் எந்த ஒரு உயிரினமும் வாழ முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. இதை அடிப்படையாக வச்சு தமிழ்நாடு கவர்மெண்ட் வனத்துறை சிறப்பான முறையில் செயல்பட்டு வருது. அதனால் இந்த தினத்தில் வனத்துறைக்கு நம்ம வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்குவோம். அதன் பிறகு இந்த காடுகள் அப்படிங்கிறது பல வகையான காடுகள் பரவலாக பூமியினுடைய நிலப்பரப்பில் இயற்கையினுடைய அமைப்பில் அருமையாக வளர்ந்து வருது. மனிதர்களினுடைய அளவுக்கு மீறிய தேவைக்காக, பொருளாதார தேவைக்காக அந்த காடுகளை சுரண்டும் பொழுது இயற்கை வளம் அப்படிங்கிறது பாதிக்கப்படுது. மழைப்பொழிவு மாறுபடுது, இல்லை மழைப்பொழிவே இல்லாமல் போகுது, பாலை நிலங்கள் உருவாகுது. இந்த மாதிரியான பருவநிலை மாற்றங்கள் உருவாகி பூமியினுடைய சமநிலை பாதிக்கப்படுது. அதோடு இல்லாமல் பல்லுயிர் பெருக்கம் அப்படிங்கிறது தடைபெறுது. அதாவது பல்லுயிர் பெருக்கம் அப்படிங்கிறது ஒவ்வொரு உயிரினமும் இந்த பூமியில் வாழுவதற்கான அனைத்து சுதந்திரமும் உரிமையும் பெற்றிருக்குது. அதனுடைய சுதந்திரம் எப்போ பாதிக்கப்படுது அப்படின்னும் போது, இப்போ நம்ம வனவிலங்குகள்லாம் வனப்பகுதியிலிருந்து ஊருக்குள்ளார வருது அப்படிங்கிறத நம்ம தினந்தோறும் செய்திகளில் பார்த்துருப்போம். ஏன் இந்த மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படுது அப்படின்னா, காடுகளினுடைய அழிப்பு ஏற்படுறதுனால தான் இந்த வனவிலங்குகள் காட்டை விட்டு இரை தேடி, உணவு தேடி, நீர் தேடி, அதாவது குடிக்கிறதுக்கு தாகத்துக்கு தண்ணீர் தேடி கிராமப்புறங்களுக்குள்ளார ஊருக்குள்ளார வரக்கூடிய சூழல் ஏற்படுது. உணவு மற்றும் பொருளாதார தேவைகளுக்கு மருந்துகள் போன்ற மருத்துவ குணம் கொண்ட தாவரங்கள் அப்படிங்கிறது நமக்கு டெய்லி லைஃப்பில் கிடைச்சிக்கிட்டு தான் இருக்குது. நம்ம அதை அளவுக்கு மீறி சுரண்டும் பொழுது தான் அது பாதிக்கப்படுது. இப்போ நம்ம மருத்துவமுள்ள தாவரங்கள், பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த தாவரங்கள், கட்டுமானங்கள், பலவிதமான தாவரங்கள் காடுகள்ல இருந்து கிடைக்குது. இந்த காடுகளை பராமரிக்கிறது நம்ம அனைவரினுடைய கடமை. முக்கியமாக ஒரு நல்ல நாள், அதாவது பிறந்த நாள், திருமண நாள், இது போன்ற சுப நிகழ்ச்சிகள், ஒரு விழா, நினைவு நாள், இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளில் நம்ம ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மரக்கன்றுகளை நட்டு அதை வளர்ப்பதன் மூலமாக நம்மளுடைய நினைவுகளும் அந்த மரம் சுமந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு மகிழ்ச்சியை நினைவூட்டியிருக்கும். பல வகையான பறவைகளுக்கும் அது ஒரு இருப்பிடமாக அமையும். அந்த மரத்திலிருந்து வெளிவரக்கூடிய விதைகள் ஒரு காட்டையே உருவாக்கலாம். அப்போது நம்ம செய்யக்கூடிய ஒரு சிறு செயல் அந்த விதை பந்து அப்படிங்கிறது மூலமாக ஒரு காட்டையே உருவாக்கும். அந்த காடு உருவாக்கும் போது சுற்றுச்சூழல் நல்லா இருக்கும், சரியான இயற்கையான காற்று கிடைக்கும். இயற்கையோடு இயற்கையாக நமக்கு ஒரு நோய் இல்லாமல், மாசுபாடு இல்லாமல் ஒரு புதிய ஒரு அட்மாஸ்பியர் அதில் வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு. இப்போது 2025ஆம் ஆண்டுக்கான கருப்பொருள் என்னன்னு சொல்லி இருக்குன்னா, காடுகள் மற்றும் உணவுப் பொருள் பாதுகாப்பு உற்பத்தி இது சம்மந்தமாக கருப்பொருளாக அறிவிச்சிருக்கிறாங்க. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், காடுகள் மூலமாக உணவுப் பொருள்கள் எப்படி உற்பத்தி ஆகுது, அதனால் உணவு பற்றாக்குறை தீர்க்கப்பட்டு மக்களினுடைய சராசரி வாழ்க்கை நல்லபடியாக அமையணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த கருப்பொருளை உருவாக்கியிருக்கிறாங்க. ஆக இந்த சர்வதேச காடுகள் தினத்தை நாம் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இதை உள்ளூர் முதல் உலக நாடுகள் வரை இந்த விழிப்புணர்வு சென்றடையணும். அதன் மூலமாக காடுகள் பெருகணும், மழை வளம் பெருகணும், மக்கள் வறுமை ஒழியணும், பொருளாதாரம் மேம்பாடு அடையணும். இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை முன்னெடுத்து இந்த சர்வதேச வன தினத்தை போற்றுவோம், கொண்டாடுவோம், அனைவரிடமும் கொண்டு சேர்ப்போம் என்று சொல்லி நமது சேனலை மேலும் வளர்ச்சியடைய லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.